வேற யார் பேர் சொல்லும் போதும் அவ்வளவு பெரிய கரவொலி இல்லை. ஆனா அண்ணாமலைன்னு சொல்லும் போது அவ்வளோ பெரிய சவுண்ட் வரும்போது ஓகே, இந்த நபர் வந்து கட்சிக்காக தமிழ்நாட்டுல கொஞ்சம் நல்லா வேலை பார்த்திருக்காருங்கிறதுக்கு ஒரு அங்கீகாரமா தான் நான் பாக்குறேன். ஆனா இன்னைக்கு அமித்ஷா அவர்களோ மோடி அவர்களோ இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற அளவுக்குலாம் இல்லை. அவங்களுக்கு தெரியும் யாரை எந்த இடத்துல எந்த நேரத்துல எந்த பதவிக்கு கொண்டு வந்தா அது கட்சிக்கு பலனளிக்கும் அப்படிங்கிறது. அப்ப அண்ணாமலையை வந்து அவங்க சைட்லைன் பண்ண மாட்டாங்க. சைட்லைன் பண்ணவும் அது பண்ணுனா அவங்களுக்கு பாரதிய ஜனதாக்கு நஷ்டங்கிறது பாரதிய ஜனதாக்கே தெரியும்.
சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரைக்கு வந்திருந்தாரு. மதுரையில் அவர் பொலிட்டிக்கலா பேசின விஷயங்களை விட அண்ணாமலைக்கு அந்த ஸ்டேஜில் கிடைத்த வரவேற்பு சோசியல் மீடியால பேசுபொருளா மாறி இருக்கு. அவர் தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகும் அண்ணாமலைக்கு அங்க இருக்கிற எழுச்சி, இது என்ன மாதிரியான ஒரு மெசேஜ்?
இது ஒரு நல்ல, அவர் கடந்த ஆண்டுகளா ஒரு பாரதிய ஜனதாவினுடைய கட்சி தலைவரா மக்களோட மக்களா நிர்வாகிகளோட நிர்வாகிகளா ஒன்னா நின்று அவரு பணியாற்றுனதனுடைய பிரதிபலிப்பு தான் இது. ஏன்னா இது வந்து இந்த அளவுக்கு வந்து அங்க அவர் ஸ்டேஜுக்கு வந்த உடனே பயங்கர ஒரு அல்லோல கல்லோலப்பட்ட போது அவருக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாகி கொஞ்சம் அமைதியா இருங்க அமைதியா இருங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி அமித்ஷா பேசும்போதும் அண்ணாமலைங்கிற பேரை சொல்லும் போது பயங்கர கரகோஷம், அந்த டவலத்து இந்த இதுல போடுற அந்த துண்டை தூக்கி சுத்துறது பூராமே அவரே அமித்ஷாக்கே ஒரு அந்த இடத்துல ஒரு பெருமிதம். அவரு வருத்தப்படல. ஏன்னா இப்ப இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அவங்களும் பார்ப்பாங்க இல்லையா? இன்னைக்கு எத்தனையோ மாநிலங்களுக்கு போறாங்க, எவ்வளவோ கூட்டங்களை பார்க்கக்கூடிய ஆட்கள் வந்து திடீர்னு இந்த மாதிரி ஒரு மாநிலத்துல வரும்போது வேற யார் பேர் சொல்லும் போதும் அவ்வளவு பெரிய கரவொலி இல்லை. ஆனா அண்ணாமலைன்னு சொல்லும் போது அவ்வளோ பெரிய சவுண்ட் வரும்போது ஓகே, இந்த நபர் வந்து கட்சிக்காக தமிழ்நாட்டுல கொஞ்சம் நல்லா வேலை பார்த்திருக்காருங்கிறதுக்கு ஒரு அங்கீகாரமா தான் நான் பாக்குறேன். அதை
அவரை தலைவர் பதவியிலிருந்து விடுவிச்சது ஒரு தப்பான டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் அப்படிதான் சொல்றாங்க. அண்ணாமலையோட பவர் என்ன, ஸ்ட்ரென்த் என்னங்கிறத நேற்று உள்துறை அமைச்சரே பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு.
இல்ல, இந்த அண்ணாமலை அடையாளம் காமிச்சது யாரு? இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தானே அவங்க அடையாளப்படுத்தி தானே அண்ணாமலையை கொண்டாந்து போடுறாங்க. ஒரு அமித்ஷாக்கு தெரியாமையோ மோடியை தெரியாமையோ அவங்களுடைய அறிமுகம் இல்லாமையா வந்து அண்ணாமலையை வந்து இங்க தமிழ்நாட்டினுடைய தலைவரா போட்டிருக்க முடியும்? அப்ப அண்ணாமலை யாரு, அவருக்கு என்ன பலம் இருக்கு, அவருக்கு என்ன திறன் இருக்கு, அவருக்கு என்ன வீக்னஸ் இருக்கு, அந்த நபரை பத்தி கம்ப்ளீட் ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணி தான் பாரதிய ஜனதா மாதிரி கட்சி வந்து ஒரு நபரை கொண்டு வருவாங்க. அதுவும் அவர் வந்த உடனே வந்து டக்குன்னு அவர் தலைவராக்கப்பட்டவர், துணைத் தலைவராக இருந்து தலைவராக்கப்படுறாங்கும் போது அவரை பத்தி எவ்வளோ ஆராய்ந்து தான் அதை கொண்டு வந்திருப்பாங்க. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய மீட்டிங்ல வந்து இந்த துண்டை சுத்துறனாலையும் கரவொலி எழுப்புறனாலையும் தான் அமித்ஷாவுக்கோ இல்ல வந்து பாரதிய ஜனதாவுக்கோ அண்ணாமலை யாருங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கூட்டங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி
இல்ல அண்ணாமலையோட இம்பாக்ட், அண்ணாமலைக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு அவங்க அனலைஸ் பண்ணிருக்கலாம். பட் ஆனா உண்மையிலேயே அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. ஏன்னா சில பேர் வந்து அவர் மேல விமர்சனங்களையும் வைக்கிறாங்க. வார் ரூம்ல ஒரு 20 பேரை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஒரு பார்வையும் இருக்கு இல்லையா? அப்போ வந்து சோசியல் மீடியால மட்டும் இல்லாம கிரவுண்ட்லயும் அண்ணாமலைக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் அண்ணாமலை ஆதரவாளர்கள் சொல்லிட்டே இருக்காங்க திரும்ப.
ஆமா, அது உண்மைதான். அது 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 வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படுத்தினது வந்து அண்ணாமலையினுடைய தலைமைக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களும் அதுக்காக வேலை பார்த்திருக்காங்க, அதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனாலும் இவர் வந்து அவங்க கொண்டு வந்த அந்த ட்ரெயினை வந்து இவர் வேகமா இழுக்கக்கூடிய இன்ஜினா மாறினார். அப்ப அதிகமான இன்னும் பூகியை சேர்த்துக்கிட்டு இன்னும் வேகமா போகக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ட்ரெயினா மாறினாரு. அதுல மக்களையும் உள்ள இணைச்சாரு. ஒரு இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எப்படி இறங்கி வீதி வீதியா தெரு தெருவா ஊர் ஊரா போய் ஒரு அரசியல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய கள அரசியலை வந்து ஏற்படுத்தினது ஒரு இளைஞன், ஒரு IPS officer. அது வந்ததுக்கு அப்புறம் இவர் ஒரு தமிழ்நாடு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் வந்து என்னென்ன திட்டங்கள், என்ன பிரச்சனைகள் இருக்கு, என்ன ப்ராப்ளம் இருக்கு, எல்லாமே வந்து ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு வந்தது. இவர் வந்து ஒரு தலைவர் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய செயல்பாடுகள் வந்து ரொம்பவே வேகம் எடுத்துச்சு. ஏன்னா இளைஞரா இருக்கனால அவர் வந்து பெரிய ஒரு வேகத்துல உத்வேகத்துல இருக்கக்கூடியது. ஆனா இன்னைக்கு அமித்ஷா அவர்களோ மோடி அவர்களோ இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற அளவுக்குலாம் இல்ல. அவங்களுக்கு தெரியும் யாரை எந்த இடத்துல எந்த நேரத்துல எந்த பதவிக்கு கொண்டு வந்தா அது கட்சிக்கு பலனளிக்கும் அப்படிங்கிறது. அப்ப அன்னைக்கு வந்து பாரதிய ஜனதாவோட தேவை என்னவா இருந்துச்சுன்னா, நோட்டாக்கு கீழே இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கட்சியை வந்து ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு வரக்கூடிய, கட்சியை வேகமா வளர்த்தக்கூடிய ஒரு துரிதமான ஒரு எழுச்சி உள்ள ஒரு ஆள் வேணும்னு கொண்டுதான் இவர் அடையாளப்படுத்தி கொண்டு வராங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இவர் 24ல 11.33% வாங்கி ஒரு பெரிய மூணாவது பெரிய கட்சியா தமிழ்நாட்டுல உருவாகுறாரு. இன்னைக்கு 2026ன்னு பார்க்கும்போது பாரதிய ஜனதாவுடைய ஆட்டம் வேற ஆட்டம். இப்ப வந்து தனிப்பட்ட கட்சியா அவங்க போகல. அவங்களுக்கு நல்லா தெளிவா புரியுது, 2024 ஆட்டம் வேற, 26 ஆட்டம் வேற. அப்ப இந்த 26 வந்து தனிப்பட்ட முறையில நம்ம போய் விளையாண்டோம்னா அது பெரிய சேதாரத்தை பாரதிய ஜனதாக்கு ஏற்படுத்தும். அப்ப நம்ம அதிமுக கூட கூட்டணி போனா மட்டும்தான் இன்னைக்கு அவங்க இன்னைக்கு அமித்ஷா பேசும்போதே என்ன சொல்றாரு, உங்க நம்ம கட்சியை சார்ந்த ஒவ்வொருத்தருக்கும் எண்ணமும் சிந்தனையும் செயலும் எல்லாமே திமுகவை எப்படி வீட்டுக்கு அனுப்புறங்கிறத பத்தி தான் நீங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். நீங்க ஊருக்கு போனீங்கன்னா கூட இதையே தான் யோசிக்கணுங்கிறார். அப்ப அந்த மாதிரி யோசனை இருக்கும்போது அது அதிமுகவுடைய கூட்டணி இல்லாம நடத்த முடியாதுங்கிறத யதார்த்தமாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஏற்கனவே அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இங்க இருந்தக்கூடிய ரிஃப்ட் எல்லாம் தெரிஞ்சது. அப்ப இந்த சூழ்நிலையில வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவர் பதவியில இருந்துச்சுன்னா இந்த கூட்டணிக்கு வந்து அது ஏதுவா அமையாது. அப்ப வந்து ஒரு பக்கம் கட்சி வளர்ந்துகிட்டு போனாலும் இந்த கூட்டணிக்கு இடையூறா இருக்கும்போது மறுபடியும் வளர்ந்த கட்சி பின்னோக்கி போயிடும் 26லங்கிற அந்த சூழ்நிலை தெரிஞ்சுதான் அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா டெசிஷன் எடுக்கிறாங்க. இது அண்ணாமலையுமே பல நேர்காணல்கள்ல, ஆங்கில நேர்காணல்லே சொல்றாரு, நான் வந்து ஒரு காரியகர்த்தாவா செயலாற்ற போறேன், எங்களுடைய ஒரே நோக்கம் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது, அதுக்காக எதை வேணாலும் என்ன வேணாலும் செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறேன்றார் அண்ணாமலை. அப்ப இது எல்லாமே அவங்களுக்குள்ளார கலந்து பேசியிருப்பாங்க. இது அண்ணாமலையினுடைய உடன்பாட்டுல தான் இந்த டெசிஷனை எடுத்திருப்பாங்க.
போன தடவை வந்து அதிமுக கூட அவங்க கூட்டணி அமைக்கும் போது கூட அவங்க கேள்வி கேட்கறாங்க, அண்ணாமலை வந்து இந்த மாதிரி பிரச்சனையில இருப்பாரான்னு கேட்கும்போது கூட அன்னைக்கு அந்த மீட்டிங்ல சொல்றாரு அமித்ஷா, இல்ல இன்னைக்கு கூட அண்ணாமலை தான் தலைவர், என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு பாருங்கன்னு. அப்ப அண்ணாமலை வந்து அவங்க சைட்லைன் பண்ண மாட்டாங்க. சைட்லைன் பண்ணவும் அது பண்ணுனா அவங்களுக்கு பாரதிய ஜனதாக்கு நஷ்டங்கிறது பாரதிய ஜனதாக்கே தெரியும். ஆனா பொறுமை முக்கியம் பாரதிய ஜனதா மாதிரி கட்சியில எல்லாம். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பதவிக்கோ இல்ல வந்து எந்த ஒரு பொசிஷன் கட்சியில கொடுக்கறதுக்கோ பஞ்சமே கிடையாது. ஏன்னா இந்தியா பூரா பறந்து விரிந்திருக்காங்க, ஒரு 13-14 மாநிலங்கள் ஆண்டுட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட அரசியல் செல்வாக்கோட இருக்கிறாங்க. வேற எந்த மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகளையும் விட இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லான பார்ட்டியா மாறி இருக்கும்போது அண்ணாமலைக்கு உண்டான, ஏன்னா அமித்ஷாவே சொல்றாரு அவருக்கு உண்டான பதவி இடம் பூரா அது தக்க நேரத்துல அவருக்கு வந்து சேருன்றாங்க. அது அண்ணாமலைக்கும் தெரியும். அதனாலதான் நேத்து மீட்டிங்ல நடக்கும்போது கூட அண்ணாமலை எங்க உட்கார்ந்திருந்தாரு?
அமித்ஷா பக்கத்திலேயே தான் இருந்தார்.
அமித்ஷாக்கு லெப்ட் ஹேண்ட் சைட்ல உட்கார்ந்துருக்காரு. அப்ப எத்தனையோ முன்னாள் தலைவர் இருக்காங்க, எல்லா முன்னாள் தலைவரும் எங்க உட்கார்ந்துருந்தாங்க? அமித் வந்து அண்ணாமலையை பக்கத்திலே உட்கார வைக்கிறார். சோ அப்ப வந்து அண்ணாமலையினுடைய திறன் என்ன, அவருடைய தகுதி என்ன, அவர் எதை அவர்னால தெளிவா செய்ய முடியும், எது அவர்னால வந்து சிரமப்படுவாருங்கிறது பூரா எல்லாமே வந்து அமித்ஷா மாதிரி ஆட்களுக்கு பாரதிய ஜனதாக்கு தெளிவா தெரியும். அப்ப எந்த இடத்துல யாரை வச்சு எப்படி வந்து காய் நகர்த்துங்கிறது பாரதிய ஜனதா அதுல வந்து மாஸ்டர் பட்டம் படிச்சீங்க. இப்ப சொல்லுவாங்களே, அடே நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர் தாங்கிற மாதிரி இங்க நம்ம ஆளுங்க படிக்கக்கூடிய அரசியல் பத்தி அவங்க ஹெட் மாஸ்டருங்க ஏற்கனவே. அந்த அளவுக்கு அனுபவசாலிகள், அந்த அளவுக்கு வந்து தினந்தோறும் அரசியலை சுவாசிக்கக்கூடிய ஆட்கள். நான் அதான் சொன்னேன், நம்மெல்லாம் ஆக்சிஜனை சுவாசிப்போம், அவங்கெல்லாம் அரசியலை சுவாசிக்கிற ஆளுங்க. சோ அதனால இது அண்ணாமலை வந்து சைட்லைன் பண்ணிட்டதாவோ இல்ல வந்து அண்ணாமலையை வந்து புறக்கணிக்கப்பட்டதாவோ நினைச்சாங்கன்னா அது வந்து அறியாமை. இன்னைக்கு விளையாடக்கூடிய ஆட்டத்துக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு இருந்தாருன்னா அந்த ஆட்டம் சரியா 2026 ஆட முடியாது. அதுக்காக வந்து அண்ணாமலை தலைவர்ல இருந்து தூக்கிட்டாருங்கிறதுக்காக அவர் போய் ரெண்டாவது சீட்ல மூணாவது சீட்ல போட்டு உட்கார வைக்கிறார், பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் புரிஞ்சுக்கணும். அண்ணாமலைக்கு தெளிவா தெரியும் அது.
ஆனா கட்சிக்குள்ள ஒரு இன்டர்னல் ரிஃப்ட் இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது நயினார் நாகேந்திரன் தலைவராக பொறுப்பேற்ற பிறகும் கூட அண்ணாமலை ஆதரவாளர்கள் முழுமையா அவரை ஏத்துக்கல. அவர் சோசியல் மீடியால செய்யக்கூடிய பதிவுகள்ல கூட பாத்தீங்கன்னா அந்த வெளிப்பாடை பார்க்க முடியுது. வெளிப்படையா பிஜேபியினுடைய சோசியல் மீடியா விங்ல இருந்தே ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி விமர்சனங்களை எல்லாம் பண்ணாதீங்க, மேல்மட்டத்துல தலைவர்கள் ஒற்றுமையா தான் இருக்காங்க, நீங்க இப்படி பண்ணாதீங்கன்னு விளக்கம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம விசிபிளாவே பல இடங்கள்ல தெரியுது. சோ நயினார் நாகேந்திரன் தலைவராக இருந்தாலும் பாஜகவினர் அண்ணாமலையை தான் தலைவராக ஏத்துப்போங்கிற மாதிரி, இல்ல அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு தளம் இருக்கிறதெல்லாம் பொலிட்டிக்கலா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா மாறாதா?
இது எப்பயுமே ஒரு முன்னாடி இருந்த தலைவர், இப்ப எப்படி வந்து கிரிக்கெட் விளையாடும் போது ஒரு செஞ்சுரி அவுட் அடிச்சுட்டு ஒரு பேட்ஸ்மேன் வெளியே போனதுக்கு அப்புறம் அடுத்த வர்ற பேட்ஸ்மேனுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இருந்தவர் 100 அடிச்சுட்டு போயிருக்காரு, நம்மளும் அடிக்கணும். சோ அந்த மாதிரி அண்ணாமலை வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் இது நயினார் நாகேந்திரனுக்கு கட்டாயமா வந்து ஒரு இன்டைரக்ட் ப்ரெஷர் இருக்கும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, மத்தவங்க எல்லாம் என்ன யாத்திரையை நடத்தினாலும் என்னுடைய யாத்திரை எதுவா இருக்கும்னாக்கா சட்டசபைக்கு எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போறது, அதுதான் என்னுடைய மெயின் போக்கஸா இருக்கும். அப்போ வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்டம் என்ன, அதிமுக கூட இணக்கமான ஒரு கூட்டணி வைக்கணும். அந்த கூட்டணி வைக்கும்போது அதிமுக கூட ஒரு நல்ல இலகுவான பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு ஆள் வேணும். எந்த இடத்துலயும் அவங்களுக்கு வந்து முன்னாடி நெகட்டிவ் இன்ஸ்டன்சஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அதோட வந்து இன்னைக்கு சீட்டை வந்து லாவகமா பேசி அதிகமான சீட்டை வாங்கணும், அதுவும் ஜெயிக்கக்கூடிய சீட்டா வாங்கணும். அப்ப ஜெயிக்கக்கூடிய சீட் அதிகமா வாங்கி அதுல பாரதிய ஜனதாவுடைய ஆட்களை நிக்க வச்சு அதுல இருந்து அதிகமான எம்எல்ஏக்களை வந்து சட்டசபைக்குள்ளார கொண்டு, இதுதான் என்னுடைய யாத்திரைங்கிறார். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறன் இருக்கும். யாருமே திறன் இல்லாதவங்களை பாரதிய ஜனதா கட்சி வந்து கொண்டு வர மாட்டாங்க. அப்போ யாரை எங்க பயன்படுத்தணுங்கிறத பார்க்கணும். அடுத்தது நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு மேல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு அது எல்லாமே தெரியும், அண்ணாமலைக்கும் தெளிவா புரியும். ஏன்னா இன்னைக்கு ஏற்கனவே அந்த கட்சிக்காக உழைத்தவர்களுக்கும் எந்த அளவுக்கு வந்து அவங்க பதவி கொடுத்து அந்தஸ்து கொடுத்து வச்சிருக்காங்கிறது இன்னைக்கு அண்ணாமலைக்கு தெரியாது, அது நல்லா தெரியும். ஆனா கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு கம்பெனியில கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மேனேஜர் இருந்து அந்த மேனேஜர் போயிட்டு ஒரு புதுசா ஒரு மேனேஜர் வந்தாருன்னா உடனடியா அதுல கீழே வேலை பாக்குறவங்களுக்கு ஏற்கிறதுக்கு மனசு வராது. ஏ பழைய ஆள் எப்படி இருந்தாரு தெரியுமா, பழைய ஆள் எப்படி இருந்தாரு தெரியுமான்னு அந்த கம்பாரிசன் ஓடிட்டே இருக்கும். ஆனா இது ராங்கான கம்பாரிசன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறன் உண்டு. எந்த ஒரு ஆளும் 100க்கு 100 பர்ஃபெக்டும் கிடையாது, எந்த ஒரு ஆளும் 100க்கு 100 மோசமும் கிடையாது. சோ ஒவ்வொருத்தருக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் இருக்கும். அப்போ இப்ப மேல இருக்கிறவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணும்போது இந்த நேரத்துக்கு எந்த பாசிட்டிவ்ஸ் தேவை, என்ன மாதிரி ஆட்கள் தேவையோ அதை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. சோ அப்ப இந்த ஏற்கனவே இருந்தவருக்கு வந்து வேற சூழ்நிலைகள்ல அவரை எப்படி கொண்டு வரணுங்கிறது அது தெரியும். அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இதை தெளிவா புரியணும். இதை புரிய வைக்க வேண்டிய கடமை. சப்போஸ் இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு கீழே இந்த மாதிரி ஒரு இருக்காங்கன்னா கூட இதை அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது அண்ணாமலையினுடைய கடமைன்னு கூட நான் பாக்குறேன். ஏன்னா ஒட்டுமொத்தமா நீங்க வந்து இன்னைக்கு கட்சியினுடைய ஒற்றுமை ரொம்ப பலம் முக்கியம். அப்ப ஒருத்தருக்காக வந்து இன்னைக்கு அண்ணாமலை பண்ணின உழைப்புக்காக அவருக்கு வந்து ஒரு பாராட்டி கரகோஷம் எழுப்புறது தப்பா? தப்பு கிடையாது. ஆனா ஏற்கனவே இருந்தவர் தான் நாங்க இன்னும் தலைவரா நினைச்சுக்கிட்டு இருப்போம், புதுசா வந்தவர் வந்து எங்களுக்கு தலைவர் இல்லைன்னு அந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்கான்னு தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா அதை களை எடுக்க வேண்டியது, அதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது, அதை முன்னெடுத்து செல்ல வேண்டியது அண்ணாமலையினுடைய கடமையாவும் பாக்குறேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை கூப்பிட்டு பேசி, ஏ இல்லப்பா இதுதான் நடக்குது, இந்த காரணத்துக்காக தான் இருக்கும், நமக்கு வந்து கட்சி முக்கியம், நீங்க வந்து புதுசா வந்திருக்கக்கூடிய தலைவருக்கு முழு ஆதரவை கொடுக்கணும், நம்மளுடைய ஒரே நோக்கம் 2026 தேர்தலில் ஜெயிக்கிறது தான் அப்படிங்கிறது அண்ணாமலை பேசியும் இருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் அந்த காலம் எடுக்கணும் இல்லையா? இப்ப இதுதான் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் மீட்டிங்னு நினைக்கிறேன் அவருக்கு. பப்ளிக் நேஷனல் லீடர் வந்து ஒரு பெரிய அளவுக்கு நடத்துற மீட்டிங் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஒரு நேஷனல் லீடர் இருக்கிற ஸ்டேஜ்.
ஸோ இது மாறும். ஏன்னா இதுதானே இப்போ ஒரு எல்லாத்துக்குமே ஒரு சில கால அவகாசம் தேவைப்படும் இல்லையா? எதா இருந்தாலுமே, ஒரு விதையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு கரு உருவாகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நேரம் வேணும். அந்த மாதிரி ஒரு மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையை விட்டுட்டு அடுத்தது வந்து இப்ப இருக்கக்கூடிய தலைவருக்கு மூவ் ஆகிறதுக்கு அந்த டைம் வந்து it will make it happen.